பெருத்த நட்டம் எனக்கு, சரியான நட்டம். இந்த முறை வேளாண்மை இந்த மரக்கறி பயிரெல்லாம் சரியான நட்டமாக போச்சு. ஆனால் நட்டு விட்டேன் நான். அது மழை பெய்து வெள்ளம் நின்று அழுகி போச்சு. இங்கே பாருங்க, குண்டு வெட்டி நான் வெள்ளம் எத்தி விட்டேன் நான் அங்காலே. இது என்னன்னு பாருங்க, இந்த வெங்காயத்தின் மதாளிப்பையும் இந்த செவ்வந்தி பூ காவலுக்கு இந்த இதுதான் எனக்கு சரியான வேதனை. பாருங்க, கண்ட வண்டியும் இங்கே பாருங்க, கிடக்கிற கடையை பாருங்க. இந்த வாழைத்தளர் இதில் பாதி இதே பூரடியா. அப்போ இன்றைக்கு முதல் அறுவடை வெங்காய பூ இதில் செய்கிறேன் பாருங்க. அப்போ இது பாருங்க கிடக்கு நியாயமான பூ, எனக்கு ஜெல்லையாக்கும் காணும். வணக்கம் அன்பான உறவுகளே, எல்லோருக்கும் நன்றிகள். எப்படி எல்லாரும் இருக்கிறீங்கள்? இன்றைக்கு நான் என்னுடைய தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட எத்தனை எவ்வளோ காலம் இருக்க மாதிரி 1.5 மாதத்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். சரியோ? அப்போ எல்லாம் நட்டு அதனால் இந்த குளிரும் மழையாலையும் தண்டு போச்சு. சரி வேறுங்க, நாங்கள் இதில் கதைச்சு கொண்டிருந்து என்ன செய்கிறது, காணொலிகளை போவோம். இப்போ இன்றைக்கு கொஞ்சம் தண்ணி விட ஒன்று வந்தேன், தண்ணி பூட்டி போட்டாங்க. அப்போ இங்கே மழைக்கு தண்டு தண்ணி இருக்குதானே, வாங்க அந்த தண்ணியில் எடுத்து முடிவாங்க. பாவக்கண்டு கொஞ்சம் பரவாயில்லை.
அதுக்கு போடையில் இது புடோல் வருமன்ற நம்பிக்கையில் செய்கிறேன் பாருங்க. அப்போ என்னங்க பாருங்க, புறங்கால் பைத்து இப்போ படர வலிக்கிட்டு இருக்கு. நல்லா தண்ணி தண்ணியாக வரணும். இந்த தண்ணியை பூட்டி போட்டாங்க. இந்த மழை பெய்த தண்ணி கொஞ்சம் கிடந்தது, அதை எடுத்து வந்து விடுறேன். எடுக்குதா? இது கொஞ்சம் மூஞ்சி கொட்டு எல்லாம் லேட்டாக போச்சு பாருங்க. இந்த ஒரு மழை குளிராலே எல்லாமே தாண்டு எல்லாம் லேட்டாக போச்சு. இதே பூரடியாக. அப்போ இன்றைக்கு முதல் அறுவடை வெங்காய பூ கொண்டு போய் வறுப்போம். நேற்றோ முந்தின நாள் இவர் தம்பி ரத்னத்தின காணியில் இதாண்டு வெங்காயப்பூ கொண்டி வெங்காய போட்டு ஆஞ்சு கொண்டு போய் வரதுக்கு காட்டினவர் இல்லையே. நான் கொஞ்சம் பிந்தி போனேன். அவர் கொஞ்சம் நேரத்துக்கு நட்டுவிட்டார் போல நடக்கு. பிந்தி போனேன். எல்லாத்தையும் ஆய வேண்டாம், இப்போ இது நாளைக்கு நாளைக்கு ஆயலாம். என்ன இதில் கொஞ்சம் மேஜிக் செல்லையாக்கும் கொடுப்போம். நியாயமாக வரும். என்ன முழத்தையும் வாஞ்சி யார் கொடுக்குறது? யார் ஆகிறது? ஐயே சொல்லுங்க, நீங்கள் உங்களை வேணுமே, உங்களுக்கு வேணுமெண்டா பாருங்க. நான் இந்த இடக்கு ஆஞ்சு தாரேன், பிரச்சனை இல்லை. அநியாயமாக போகாமல் ஆஞ்சு கொடுத்தால் சத்தப்படாங்க, முடியாத ஆக்களும் சொல்லிவிடாங்க இந்த கிடக்குன்னு சொல்லியா சரியோ. ஆனபடியால் இருக்கிறதுல ஆஞ்சு உங்களுக்கு தந்து நான் சாப்பிட்றேன். செல்லையா பக்கத்தில் இருக்கிறபடியால் பிரச்சனை இல்லை.
ஆனால் கொண்டு பாருங்க ஜி, இந்த மிளகாய், வெண்டி, கத்தரி ஒன்றும் முசிப்பனாவில்லை. இந்த குளிராலே மழையாலே அது இந்த பயிர்கள் இல்லை, ட்ரோபிக்கல் பயிர்கள் அது ஒன்றும் இப்போ இல்லை. என்ன செய்கிறது, வருமோ இல்லையோன்ற கேள்விக்குறிதான். என்றாலும் நாங்கள் எங்கட கடமையை செய்யல வேணும். அதன்படியால் கடமையை செய்வோம். என்ன சொல்லி இருக்குது பகவான் கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருக்கிறார், அர்ஜுனா கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று சொல்லி. சரியோ? ஆனபடியால் நாங்களும் எங்கட கடமையை செய்வோமா. உதளையெல்லாம் கிளிப்புகள் அடித்து அப்போ இது பாருங்க கிடக்கு நியாயமான பூ. எனக்கு ஜெல்லையாக்கும் காணும். நாமன்மா ஆக வளர்ந்த பூவெல்லாம் பிடுங்கி போட்டேன். இங்கே இவ்வளோ பூவும் பிடுங்கி இருக்கிறேன். இதில் பாதி எனக்கு பாதி இல்லையாக்கா. சரியே, இங்கே வாங்க. இப்போ நான் ஒரு காரியம் செய்ய போகிறேன். உவர் மெஜிக் செல்லையா இருக்கிறார், அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் பாருங்க. இங்கே வாங்க, மெஜிக் செல்லையா பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் சொல்லுங்க அப்புறம். அந்த சொல்லு வழி கேட்காது. இன்றைக்கு ஏதோ கண்ணாடியை போட்டுக்கொண்டு வந்துவிட்டார். இங்கே இந்த வாழைத்தளர் நீங்களே என்ன சொல்லுவா பாப்பா இதாலே கட்டி கொடுத்து விடு, அம்மாக்கிட்ட கொண்டு போய் சமைக்கட்டுக்கு. அவர் உபர் என்னென்றால் பாருங்கோ, காணிகளுக்கெல்லாம் நான் பெருசாக அழைச்சி இருக்கிறேன் இல்லை. கண்ணாடி ரெண்டே கண்ணாடி போட்டு கொண்டு வந்துருக்கு கொண்டு படம் கொடுக்கறதுக்கு படத்தை பிடிச்சி கொண்டிருக்கிறார். கண்ணாடி போட்டு கொண்டு வந்திருக்கிறார். கண்ணாடியை போடாமல் மனுஷன் கண் தெரியாமல் கண்டு கால்களை உடாக்கி போடும். அந்த பயத்தில் இது கொஞ்சம் வாழனார்.
ஆக இறுக்கி கட்ட முடியாது. அந்த வாழை நேரம் கொஞ்சம் உக்கி தான் கிடக்குது. அதெல்லாம் ஆறு பாரா.
ஊர்லேயும் விவசாயம்.
ஆ அப்போ பாருங்க, கிடக்கு. ஆ ஆ எடுக்கிறீங்க இல்லை, அப்படியே தாட்டி கூட எடுக்கலாம். ஆரம்பங்க வாரேன், கொஞ்சம் படி போட்டு விடுங்க. இங்கே இப்படி தட்ட வரும் போட்டோம். இதில் கட்டுங்க.
சரி சரி சரி.
சரி, எங்கே இருந்து விடுங்க பொருட்கள்? இங்கே வேறங்க, அங்கே அது அப்படி தள்ளி போங்க. சரி,
வீடியோ
ஆ வீடியோ எடுங்க. சரியோ, ரெண்டு கட்டுப்படிங்க போட்டேன் வெங்காயப்பூ. ஒன்று செல்லையாக்கு, ஒன்று எனக்கு. சரியோ, அப்போ அண்டையை கொண்டு போய் வரக்கட்டுக்கம்.
சொல்லி சொல்லுங்க.
இது என்னன்னு பாருங்க, இந்த வெங்காயத்தின் மதாளிப்பையும் இந்த செவ்வந்தி பூ, காவலுக்கு நட்ட செம்பந்தி பூன்ற இதையும் பாருங்க, என்ன மாதிரி தான் இருக்கான். பார்க்க ஒரு ஆசையாக தான் கிடக்குது. இது வெங்காயம் இந்த முறை எனக்கு ஃபெயில் பண்ணாதுன்னு தான் நினைக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பூசணியும் கொஞ்சம் இதாண்டு வந்து கொண்டிருக்குது. 3 துபாய் பூசணி வச்சேன் நான். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் காட்ட போகிறேன் உங்களுக்கு. பாருங்க, குர்ஷெட்டுன்னு சொல்கிறது, இங்கிலீஷில் குர்ஷெட்டுன்னு ஃப்ரெஞ்சில் குர்ஷெட்டுன்னு சொல்கிறது. பாருங்க, இந்த 3 கண்டு வந்த மாதிரி காய்ச்சிருக்குது. இது என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க. அப்போ நாளைக்கு செல்லையாக்கம் பிடிங்கி கொடுத்து நானும் இதனை போகிறேன். பைத்த கொஞ்சம் கொடி படத்தை வாங்கி விடுது. என்ன பார்த்துங்களே, பைத்தங்கொடியும் படகுது. இது புடல், இது புடோல். இதை நீ ஒருக்கா பிடிச்சி காட்டி விட போகிறேன் சாடை அந்த கீழே தொங்குற கொடிகளை.
அவன் வெள்ளையில தான் எடுத்தோம்.
இது கொஞ்சம் போஞ்சி, அதுவும் பெருசாக பெண்ணுக்கு நட்டபடியால் இது இல்லை. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் இந்த ரெண்டுக்கும்.
அதில் நான் வேறு பிறகுதான் யோசிச்சேன். அதில் கவனம்.
பாவலையும் ஒருக்கா கட்டி விடுவான். ஐயா இந்த இதுதான் எனக்கு சரியான வேதனை. வேறுங்க கண்ட வெண்டியும் இங்கே வேறுங்க கிடக்கிற கடையை பாருங்க, வெண்டியும் மிளகாயும் தெரியும். மற்றது கீரை ஓட்டுறான் பெருசாக ஒன்றும் இதாக காண இல்லை, புல்லு தான் முளைச்சி கிடக்குது. இது திராட்சை அந்த மாதிரி அடர்ந்து கிடக்கு. நான் கத்தரிச்சு விட இல்லை. நான் நினைக்கிறேன் பாருங்க, இங்கே பாருங்க திராட்சை கொடியை பார்த்தீங்களே, பழம் காய்ச்சி விடுதா. இது கொஞ்சம் ஆயுத இதாக விட்டுருந்தா நல்ல இதாக வந்திருக்கும், பரவாயில்லை. அப்போ என்ன செய்கிறது, நானும் கூடிய வரை செய்து பார்த்துட்டேன். பாப்போம் என்ன ஒரு 10-15 நாளால் உங்களுக்கு என்ன மாதிரி இல்லை ரெண்டு படம் பிடிச்சி காட்டுறேன். சரி என்ன ஒரு கொஞ்சம் இடம் தான் தண்ணி ஊற்றி களைச்சி போகிறேன். பொறுங்க அந்த கொடிகளை இருக்கா கட்டி விடுவோம் வேறு. ஆனால் மேலால் நிற்கட்டுக்கும், மேலே போகட்டும் கொடி. மேலே ஒரு வேலை வேண்டி வச்சிருக்கிறேன், வேண்டி கட்டி விடுவான். மற்றது இந்த பயிர்கள் இதுகள் நட்டா அப்போ காணாது வேறங்க இருக்கா. இடைக்கிட வந்து காலையில் மாலையில் பார்க்க வேணும், என்ன மாதிரி போகுதுண்டு அறிய வேணும் இருக்கா. கொடிகள் படர்றதுக்கு கொழுவம்பு இருக்கோண்டு வேற பார்க்க வேணும். இது ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு பாருங்க, இந்த கொடிகளை பிடிச்சி விட வேணும், சரிதானே? ஏனென்றால் அதன் எனிமே எதிர்த்து அதுகளோட வளர்ச்சியால் மேலே மேலே இருக்கும். ஆனால் ஒன்று சொன்னால் உங்களுக்கு என்ன நம்பியோ என்ன தெரியல, பெருத்த நட்டம் எனக்கு, சரியான நட்டம். இந்த முறை வேளாண்மை இந்த மரக்கறி பயிரெல்லாம் சரியான நட்டமாக போச்சு. எனக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்கள், உங்களுக்கு சொன்னால் என்ன, எனக்கு கிட்டத்தட்ட 400 ரூபாய்க்கிட்ட செலவு இந்த கண்டுக்கு. மண் வேண்டினான், இந்த சாடிகள் வேண்டினான், சரியே கண்டுகள் வேண்டினான், இந்த யாழ் மலர்கள் என்று சொல்லி இருக்குது அந்த கடை தெரியுமே லாச்சப்பல்ல, அதில் மாத்திரம் 108 ஹீரோவுக்கு போய் வேண்டியிருந்தான். பாவல் கண்டும் புடலங்கண்டும் மற்றது என்ன கண்டு பைத்தங்காண்டும். சரியே. அப்போ எவ்வளோ நட்டம் சொல்லுங்க. அப்போ இது ரெண்டும் சும்மா வரையில்லையாண்டா, ஒரு பயிர் ஒரு செழிப்பு காலம் இருக்க வேணும் என்ன. அப்போ செழிப்பு என்னத்தில் வாரேன்னு சொன்னால் கட்டாயம் அதுக்கு சூரியோதயம் வேணும், சூரிய ஒளி வேணும். சும்மா மழையும் குளிரும் இருந்தால் காணாது. அப்போ இந்த முறை அது இல்லை இல்லை உங்களுக்கு வியாபாரம் இல்லை. அப்போ அப்போ இந்த முறை கூட குறைவு வேறுங்க என்ன பாட்டுங்க கட்டி விடுவான். இந்த தக்காளி காய்ச்சி கிடக்கு தேவைண்டா இன்னொரு கிழமையில தக்காளி காயம் படுக்கலாம் என்ன. இங்கே நான் ஒன்றும் காட்டியாடுறையில் தேவைண்டா வேறுங்க உங்களுக்கு இருக்கு கிட்ட இதால் இருக்கிற நீங்கள் என்ன
மஞ்சள் பூத்தெரிகிற தோட்டம்.
இது கிடக்கணும். மேலே மேலே காட்டுவான், வேறு என்ன காட்ட இதில் வேறையும் கட்டி விடுவான். வெறுகிற இடையில கொஞ்சம் குறுக்க கொஞ்சம் இதுகள் போட்டு விட்டா நல்லா நினைக்கிறேன். அது சரி, உங்களை வந்து கேட்க வேணுமென்று இருந்தேன் நான். இங்கே பாருங்க, இந்த இது இருக்கு அப்படிங்க பார்ப்போம். இதில் கீரை போட்ட இடத்துல ஒரு மதாளிச்சு நல்ல ஒரு கண்டு கொண்டு வருது, அந்த மாதிரி செழிச்சு வளருது. என்ன இதாண்டு தெரியல. இது இருக்காருன்னு தெரிஞ்ச நீங்கள் நானும் பிடுங்க விட்டுருக்கிறேன். இந்த இதுகளை பிடுங்கி விட்டால் தானே கீரை கொஞ்சம் இதாக வரும். பிடுங்க விட்டுருக்கிறேன். என்ன கண்டாண்டு தண்டே நீங்கள் அதுக்குள்ளே ஒரு இது கிடந்து வளருது பாருங்க. என்ன சாமான் சொல்லுங்க. அப்போ ஒரு பூசணி வகை எனக்கு காய்ச்சா பிறகுதான் அது என்ன பூசணிங்கன்னு தெரியும். சரிதானே? இங்கே இதில் கொஞ்சம் வாழை இருக்குது. நட்டு விட்டேன் நான். அது மழை பெய்து வெள்ளம் நின்று அழுகி போச்சு. இங்கே பாருங்க, குண்டு வெட்டி நான் வெள்ளம் எத்தி விட்டேன் நான் அங்காலே.
அப்போ
பொறுங்க.
இவர் எங்கே? Australia வில் இருக்கிறவர்.
இவர் வந்து
Australia பக்கத்தில் கங்கார்கள் எல்லாம் இருக்கா? என்ன கங்காரு வச்சும் சாப்பிட்றதையா?
வச்சு வேணும்.
சரி. ஆ அப்போ நான் சொன்னேன் 4ஆம் தேதி ஜூன் மாதம் நட்டது, இன்றைக்கு ஜூலை 17 18 என்ன சரியா? அப்போ 1.5 மாதம். நான் சொன்ன கணக்கு இப்போ சரிதானே? என்ன 1.5 மாதம் நட்டு 1.5 மாதத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை, அதைத்தான் சொல்ல வேணும். வேறு என்ன பார்ப்போம், இந்த முறை விளையாட்டு அடுத்த முறை என்ன நாங்கள் முயற்சி செய்வோம். என்ன மெய் வரந்த கூலி தருமா? சரிதானே? அப்போ வேறு என்ன? நான் இப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரி 15ஆம் நாள் படம் பிடிச்சி காட்டினான். உள்ள மாதிரி தான் கிடக்கு தோட்டம். கொஞ்சம் கொடிகள் படர்ந்து கிடக்குது. பூசணியாக அது கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் எனக்கு திருப்தி இல்லை, இந்த வருஷம் எனக்கு திருப்தி இல்லை. மிளகாயும் இங்க பாருங்க, மிளகாயும் கத்தரியும் அப்படியே வச்சபடியே நிற்கிது, எல்லாம் காஞ்சி போய் நிற்கிது. என்ன செய்கிறது? காலம் செய்த கோலம். காலங்கள் விவசாயிக்கு ஒத்துழைக்கிறீர்கள், காலநிலையால் சரியாக ஒத்துழைக்கிறீர்கள். ஆனபடியால் இப்போ எனக்கும் அப்படித்தான். நான் பிரான்சில் இருந்தாலும் எனக்கும் ஒத்துழைக்கல. என்ன செய்கிறது? சில நேரங்கள் வெளிநாட்டில் தானே வேறு யார் அலுவல் செய்து அதை நிமித்தலாம் நினைப்பீங்க. அது இல்லை, அதுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க வேணும். சரிதானே? அப்போ நான் இதோட நான் முடிச்சு கொண்டு இங்கே இதுதான் கிடைச்சது. ஒன்று செல்லையாக எனக்கு இதாண்டு கொண்டு சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போமா? சரிதானே? ஓகே, நன்றி, வணக்கம். அன்புடன் tamil kilavan. வேகுது பார் வேகுது, வெங்காய கீரை வேகுது. எங்கண்ட வீட்டில் இன்றைக்கு வெங்காய தடல் வெட்டி தேங்காய் பூவும் போட்டு சமையல் நடக்குது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் தம்பி ரத்தினம் முந்தி விட்டார். என்ன அவர் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறார் பார்த்தீங்களே, என்ன செய்தவர் சொல்லுங்க. அப்பம் தங்கண்ட காணிக்குள்ள வெங்காயத்தாள பிடுங்கி எனக்கு முதலே பிடுங்கி போட்டார். என்ன அவர் நான் நினைக்கிறேன் முதலே நட்டிருக்கிறார் போல. பிடுங்கி ஒரு கரை ஒரு ஒரு வரை ஒன்று வறுத்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறார். அந்த வீடியோவையும் போய் பாருங்க.